எனக்கு அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். உங்களுக்கான எழுப்புதலின் வார்த்தை கலாத்தியர் ஆறு ஒன்பது. நன்மை செய்கிறதில் சோர்ந்து போகாமல் இருப்போமாக, நாம் தளர்ந்து போகாதிருந்தால் ஏற்ற காலத்தில் அறுப்போம். இங்கே ஆண்டவர் நன்மை செய்கிறதுல சோர்ந்து போகாதிருக்க கடவோம் என்று சொல்லி இங்க உங்களை பார்த்து பேசுகிறார். நாம் நன்மை செய்கிறதுல சோர்ந்து போகக்கூடாது. இந்த நாட்களிலே நீங்க அநேக நன்மைகளை மற்றவர்களுக்கு செய்யலாம். ஆனால் அவர்கள் உங்களை தூஷிக்கலாம், உங்களுக்கு விரோதமாக பேசலாம். ஆனாலும் ஆண்டவர் சொல்லுகிறாரு, நீங்க சோர்ந்து போகக்கூடாது, நீங்க நன்மை செய்து கொண்டே இருக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் இந்த இடத்துல தம்முடைய பிள்ளைகளை பார்த்து பேசுகிறார். ஏனென்றால் நம் தேவன் நன்மை செய்கிறவராயும் பிசாசின் வல்லமையில் அகப்பட்ட யாவரையும் குணமாக்குகிறவராயும் சுற்றி திரிந்தார் என்று சொல்லி நாம் வேதத்தில் அவரை குறித்து பார்க்கிறோம். நம் தேவன் நன்மையானவைகளை செய்கிறவர், தம்முடைய பிள்ளைகளும் அப்படி இருக்க வேண்டும் என்று சொல்லி விரும்புகிறார். நாம் நன்மை செய்கிறதுல சோர்ந்து போகக்கூடாது. இன்றைக்கு நாம் அநேக காரியத்தில் நம்ம அநேகருக்கு நன்மை செய்து, ஆனால் நமக்கு விரோதமாக பேசுவார்கள். தீமையான காரியத்தை நமக்கு விரோதமாக செய்யும் போது நாம் அநேக நேரத்துல சோர்ந்து விடுகிறோம். அநேக நேரத்துல நம்ம தளர்ந்து போகிறோம். இங்க ஆண்டவர் சொல்லுகிறாரு, நன்மை செய்கிறதுல நீங்கள் சோர்ந்து போகாதிருங்க. ஆண்டவர் ஒரு காலத்தை உங்க வாழ்க்கையில வைத்திருக்கிறார், உயர்த்துவேன் என்று சொல்லி தொடர்ந்து நீங்கள் வாசிப்பீர்கள் என்றால், நாம் தளர்ந்து போகாதிருந்தால் ஏற்ற காலத்திலே அறுப்போம். இங்க ஆண்டவர் சொல்லுகிறாரு, நீங்க தளர்ந்து போகாதிருந்தால், உங்க கைகள் திடனற்று போகாதிருந்தால், ஆண்டவர் சொல்றாரு, ஏற்ற காலத்திலே நீங்க அறுப்பீர்கள் என்று சொல்லி ஒரு குறித்த காலத்தை ஆண்டவர் உங்க வாழ்க்கையில வைத்திருக்கிறார். இன்றைக்கு நீங்க நன்மை செய்கிறதுனால உங்களுக்கு பலன் இல்லாம இருக்கலாம். ஆனா ஒரு காலம் உண்டு, ஒரு நேரம் உண்டு, ஒரு சமயம் உண்டு. அந்த ஏற்ற காலத்திலே தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். இங்க ஆண்டவர் அதான் சொல்லுகிறார், நீங்க சோர்ந்து போகாதே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன், உனக்கு நான் குறித்தவைகளை நான் நிறைவேற்றுவேன், உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லி உங்களுக்கு வாக்கு பண்ணுகிறார். அதனால இந்த நாட்களிலே உங்களோட வாழ்க்கையில வருகிற பாடுகள், பிரச்சனைகள் இதையெல்லாம் பார்த்து சோர்ந்து போகாம நீங்க ஆண்டவர் ஒரு காலத்துல என்னை உயர்த்துவார் என்று சொல்லி நீங்கள் தொடர்ந்து நீங்க நன்மை செய்து கொண்டே இருங்க. ஆண்டவர் நீதியுள்ள நியாயாதிபதி. ஒரு நாள் வரும், எல்லாருடைய கண்களுக்கு முன்பாக உங்கள் தலையை உயர்த்துவார். நாம் தளர்ந்து போகாதிருந்தால், நாம் தளர்ந்து போகாம நம்ம நன்மை செய்து கொண்டே இருந்தால் நாம் ஏற்ற காலத்திலே அறுப்போம் என்று சொல்லுகிறார். அப்போ ஏற்ற காலத்திலே மழையை பெய்ய பண்ணுவேன், ஏற்ற நேரத்துல நான் இதை செய் தீவிரமாய் நடப்பிப்பேன் என்று சொல்லி ஆண்டவர் இப்படியாக நமக்கு வாக்கு பண்ணுகிறார். அதனால இந்த நாட்கள்ல நன்மை செய்கிற காரியத்துல, மற்றவர்களுக்கு உதவி செய்கிற காரியத்துல நீங்க சோர்ந்து போகாதீங்க. இந்த நாட்கள்ல பலன் இல்லாமல் கூட இருக்கலாம், ஆனால் ஒரு நாள் உங்களுக்கு பலனை ஆண்டவர் கொடுப்பார். ஆண்டவர் இந்த உலகத்திலே அநேக பாடுகள், பிரச்சனைகள், போராட்டங்கள் இதெல்லாம் அவர் சகித்தார், அவர் ஏற்றுக்கொண்டார். ஆனால் மற்றவர்களை பார்த்து மன்னித்தார். அவர்களுக்கு இயேசு கிறிஸ்துவுக்கு விரோதமாக செயல்பட்டவர்களையும் ஆண்டவர் மன்னிக்கிறத நம்ம பார்க்கிறோம். ஆனால் ஒரு நாள் வந்தது, அவர் பிதாவின் வலது பரிசத்துல உயர்த்தப்பட்ட எல்லா நாமத்திற்கும் மேலான நாமத்தை அவருக்கு தந்தருளினார். அதே போல நீங்களும் இந்த நாட்களில ஆண்டவருக்காக நன்மை செய்கிறது சோர்ந்து போகாம இருங்க. ஏற்ற காலத்திலே தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார், உங்களை உயர்த்துவார். ஜெபிப்போம். பரிசுத்தமான நல்ல பிதாவே, இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருக்காக ஜெபிக்கிறேன்ப்பா. நன்மை செய்கிறதில் சோர்ந்து போகாதிருப்போமாக, நாம் தளர்ந்து போகாதிருந்த ஏற்ற காலத்திலே அறுப்போம் என்று உம்முடைய வார்த்தை சொல்லுகிறதப்பா. உம்முடைய பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன் ஆண்டவர். இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்காக ஜெபிக்கிறேன்ப்பா. நன்மை செய்கிறது ஒரு நாள் சோர்ந்து போகாம ஆண்டவரே, தளர்ந்து போகாத கைகளை அப்பா, தள்ளாடுகிற முழங்கால எடுத்து போட்டு நல்ல பலப்படுத்தி பிள்ளைகளை நடத்துவீராக. ஏற்ற காலத்துல ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம்ப்பா. கர்த்தர் பெருக பண்ணுங்க, உயர்த்துங்க ஆண்டவரே. உம்முடைய அப்பா தகப்பனே பிள்ளைகள் இந்த நாட்கள்ல ஆசீர்வாதமா இருக்கட்டும்பா. பெரிய காரியங்கள் செய்யுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலம் பிதாவே, ஆமென். இந்த நாளிலும் நன்மை செய்கிறதுல சோர்ந்து போகாதிருங்க. சரியான நேரத்துல ஏற்ற காலத்துல தேவன் உங்களை உயர்த்துவார். God bless you. God bless you.